இப்போ கார்த்தி தீபா சீரியலில் வந்து கார்த்தி வந்து போட்ட சவால் வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஆனந்துக்கு வந்து ரியாவை பற்றின இருக்கிற விஷயம் எல்லாமே வந்து தெள்ள தெளிவாக வந்து தெரியிற மாதிரி சூப்பராக காட்டியிருந்தாங்கன்னே சொல்ல. அந்த இடத்துல கார்த்தி வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஆதாரம்லாம் வந்துடும், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு யோசிக்கும் போது அந்த இடத்துல வந்து ரியா வந்து யோசிக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் கார்த்தி நம்மளை பற்றி இருக்கிற ஆதாரம் வந்து வரப்போகுதுங்கிற மாதிரி தான் ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தார். இதை நம்ம கேட்டுட்டோம், இப்போ என்ன பண்ணுறது, நம்ம ஐஸ்வர்யா சொன்ன மாதிரி இந்த மண்டபத்தை விட்டு வெளியே போயிடலாமா, அது ரொம்ப தப்பு, நிச்சயம் நம்ம ஆனந்தை நம்ப விடாமல் பண்ணிக்கிட்டாலே போதும், நம்ம ஜெயிச்சிடலாம் இந்த விஷயத்தில் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கார்த்தி வந்து ஆல்ரெடி வந்து ஆனந்துக்கிட்ட சில பல விஷயம்லாம் வந்து செய்ய சொல்லியிருக்காங்க. உனக்கு ரியாவை பற்றின இருக்கிற விஷயம்லாம் தெரியுமா தெரியாதான்னு தெரியல, ஏன்டா அவனா வந்து ரியாவை பற்றி பொறாமையிலே வந்து இருக்க, எனக்கு ரியாவை பிடிச்சிருக்கு, அண்ணா நீ தப்பு மேலே தப்பு பண்ணிகிட்டு இருக்க, அவ்வளோதான், நீ தப்பு பண்ணுறப்ப யார் வேணாலும் உன்னை வந்து தடுத்து நிப்பாட்டலாம், முதல்ல அதை புரிஞ்சுக்கங்கிற மாதிரி தான் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. நம்ம ஆனந்த் சொல்கிறதே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. சரிண்ணே இந்த ஒரு வாட்டி நான் சொல்கிறதெல்லாம் புரிஞ்சுக்க, ரியா மேலே தப்பு இருக்கா இல்லையா நிரூபித்து பார்க்கலாம், உனக்கு என்ன சொத்து தானே பிரச்சனை, எல்லா சொத்தும் வேணாலும் உன் பேரில் நான் எழுதி கொடுத்துட்றேன், நம்ம வீட்டில் யார் பேரில் வேணாலும் சொத்து இருக்கட்டும் பிரச்சனை இல்லை, ஆனால் நம்ம குடும்பம் எப்போதும் ஒத்துமையாக ஒன்றா இருக்கணும் தான் அம்மாவோட ஆசை, அதனால சொத்து யார் பேரில் வேணாலும் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக நான் சொல்கிறது தான் சொல்லணுங்கிற மாதிரி சைலண்ட்டாக வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. ரியாட்ட வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு சொத்தே வேணான்னு நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமேட்டு கார்த்தியெல்லாம் என்னால் ஜெயிக்க முடியும்னு தோணவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் உனக்கு துணையாக இருக்கேன், நம்ம கார்த்தி வந்து தோக்கடிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதுவே மீனாட்சி அண்ணியாக இருந்தால் எப்படி பேசுவாங்க, நமக்கு சொத்தாக முக்கியம், சொந்தம்தான் முக்கியம், இந்த குடும்பம் தான் முக்கியம், பந்தம் தான் முக்கியம்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தியா இப்போ ரியா என்னென்னலாம் சொல்கிறாங்கிற மாதிரி தூரத்துலேருந்து கஞ்சாலையாக வந்து பேசுகிறாங்க. கார்த்தி எல்லா சொத்தையும் நீயே வச்சுக்கிறா, எனக்கு ரியா மட்டும் போதும்டா, ஒட்டுமொத்த சொத்து எனக்கு தேவையில்லை, ரியா மட்டும் இருந்தாலே போதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஆனந்த். ஏன்னா ஆல்ரெடி எல்லா சொத்தும் தரேன்னு தான் சொல்லியிருக்காங்க, இது மாதிரிலாம் சொல்ல சொல்லி கார்த்தி தான் வந்து சொல்லியிருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. இதுபடியே சொன்னனால அந்த இடத்துல வந்து இல்லைங்க நமக்கு சொத்து தான் முக்கியம், சொத்துக்காக தான்டா உன்னை கல்யாணம் பண்ணேன், எதுவுமே இல்லாமல் இந்த வீட்டை விட்டு வர சொல்றியே, உனக்கு என்ன அறிவு எங்கடா போச்சு அப்படின்னு சொல்லி ஃப்ளோவில் வந்து சொல்லிட்டாங்க அந்த இடத்துல. அப்போனா மீனாட்சியை வேணும் தான் வந்து நம்ப வச்சு ஏமாத்தினியா? ஆமாம், எல்லாமே சொத்துக்காக மட்டும்தான், எனக்கு உன் மேலே வந்து காதலே கிடையாது, என்ன பண்ணுறது, நான் அவசரப்பட்டு ஒரு பையனை வந்து கல்யாணம் பண்ணிட்டேன், அதில் தான் பிரச்சனைலாம் நான் மாட்டிக்கிட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம ரியா ஒரு ஃப்ளோவில் உன்னை கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. அம்மா சொன்னல்லம்மா, நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்த மாதிரியே அண்ணன் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. மீனாட்சி அண்ணி எதுக்கும் கவலைப்படாதீங்க, ரியாவை வந்து அடித்து துரத்தி விட்டாங்க. இப்போ ரியாவை அடித்து துரத்தி விட்டாப்புல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அடுத்தது வந்து அவர் வேற எந்த பொண்ணாவது காதலிச்சுட்டு வரமாட்டாருன்னு என்ன நிச்சயம், எனக்கு தனியாக வந்து இருந்துட்டேன், எனக்கு தனியாக இருக்கவே பிடிச்சிருக்கு, நான் இப்படியே இருந்துக்கிறேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மீனாட்சி.
இதெல்லாம் ரொம்ப தப்புமா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் முதல்ல மன்னிப்பு கேள்றா உன் பொண்டாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லும்போது என்னால் கேட்க முடியுமான்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி செய்ய வேண்டியதெல்லாம் இருக்குது, நான் கொஞ்சம் பரிகாரம் செய்யணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு சாட்டை எடுத்து ரியாவை போட்டு அடின்னு நடிக்கிறாங்க. உனக்காக நான் போய் மீனாட்சியை தூக்கி எறிஞ்ச மாதிரி, அப்போனா என்னை காதலிக்கிறேன்னு சொன்னது, ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுறேன்னு சொன்னது எல்லாமே வந்து பொய் தானே? ஆமாம் பொய் தான், ஓவராக தான் வந்து திமுறா வந்து நடந்துக்கிட்டு இருக்க. உன்கிட்ட சொத்து இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக தான்டா நான் உன் பின்னாடி வந்தேன், இல்லாட்டின்னு வச்சுக்கே நான் இந்த பக்கம் வந்திருக்கவே மாட்டேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல ரியா வந்து சொல்கிறாங்க. இனிமேட்டு உனக்கு இங்கே வேலை இல்லை, ஆனால் அவங்க போக வேண்டியது இந்த வீட்டை விட்டு இல்லைண்ணே, வேற ஒரு இடத்துக்கு போலீஸை வந்து வர சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லி அவங்க ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் வந்து கூப்பிட்றாங்க. அங்கேயும் ஒரு சாட்சி வாக்குமூலம்லாம் இருக்கு போல இருக்கு அந்த இடத்துல. அந்த ஆதாரத்தையும் வந்து எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ரியாவை பற்றி இருக்கிற விஷயம்லாம் ஏகப்பட்ட தில்லுமுள்ளெல்லாம் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. ஒவ்வொரு வாட்டியும் அதை எல்லாத்தையும் வந்து ஆதாரம் புரியுமா வந்து நிரூபித்து காட்டுறாங்க. ரியா நீ மாட்டின எல்லாத்தையும் வந்து சரவணன் வந்து ஆதாரம் புரியுமா வந்து எடுத்து வச்சிருக்காப்புல, நீ தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க நம்ம ரியா. சரண் வந்து அப்படியே வந்து ரியா வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. உங்கள் யாரையும் வந்து பழி வாங்காமல் விட மாட்டேன் கார்த்தி, இது எல்லாம் உன்னோட திட்டம் தானே, எனக்கு தெரியாமல் போச்சுன்னு சொல்லாத, நான் உன்னையும் சேர்த்து தான் பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லும்போது என் தம்பி ஏதாவது தொட்டன்னு வச்சுக்கி என்னை தாண்டி தான். அம்மா நீங்கள் சொன்னதுதாம்மா கரெக்டு, சொத்து எல்லாமே வந்து கார்த்தி பேரில் தான் இருக்கணும், கார்த்தி பேரில் இருந்தால் தான் இந்த குடும்பம் வந்து ஒத்துமையாக இருக்கணுமா, இனிமேட்டு நான் சொத்துன்னு கேட்கவே மாட்டேன். அதே மாதிரி தான் அருணும் சொல்கிறாங்க நம்ம குடும்பம்லாம் ஒத்துமையாக இருக்கணும்னு. அச்சச்சோ இனிமேட்டு சொத்தை பற்றி பேசவே முடியாதாங்கிற மாதிரி தான் ஐஸ்வர்யா வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வேணும்னா சொல்லுமா, ரெசார்ட்டை வேணாலும் எழுதி வைக்கிறேங்கிற மாதிரி தான் அருண் வந்து சொல்கிறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம் பார்க்குறதுக்கு. நம்ம ஐஸ்வர்யா வந்து இதுக்கு தான் வந்து நான் கஷ்டப்பட்டு மாயா கிட்ட பேசி அந்த ரெசார்ட்லாம் வாங்கி தரத்துக்கு அவ்வளோ உதவி பண்ணனாங்கிற மாதிரி கடுப்பில் வந்து இருக்காங்க. வேறு லெவலில்.